நாளை ஆவணி அமாவாசை நன்னாள், ஹனுமானுக்கு உகந்ததான ஒரு நாள். அப்படிப்பட்ட நாளைய தினம் அனைவரும் ஜபிக்க வேண்டிய முக்கியமாக அனுமனுடைய இருக்கக்கூடிய 14 மந்திரங்களை இந்த பதிவுல ஒரே பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். 14 மந்திரங்களும் 16 விதமான பலன்களை தரக்கூடியது, 16 விதமான பிரச்சனைகள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தரக்கூடியது, 16 விதமான பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தரக்கூடியது. முடிந்தால் அனைத்து மந்திரங்களையும் ஜபிக்கலாம். முடியாதவர்கள் உங்களுடைய தேவை எதுவோ அந்த மந்திரத்தை மட்டுமாவது நாளை தினம் ஹனுமானை மனதில் நினைத்துக் கொண்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றிவிட்டு இந்த மந்திரத்தை குறைந்தது 18 முறை ஜபியுங்கள். கட்டாயம் உங்களுடைய என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனைக்குரிய மந்திரத்தினுடைய சித்தியினால சக்தியினால அந்த பிரார்த்தனைகள் சீக்கிரம் நிறைவேறும். இப்ப ஒவ்வொரு மந்திரமா தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை கூறுவதால் பகைவர்களால் ஏற்படும் தொல்லைகள் அனைத்தும் நீங்கும்.
ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பூர்வகபிமுகே சகல சத்ரு சம்ஹாரணாய நமஹ.
இந்த மந்திரத்தை கூறுவதால் பூத பிரேத துர்தேவதை தோஷங்கள், எல்லாவித பயங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும்.
ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய தட்சிணமுகே கராலவதனாய நிருசிம்மாய சகல பூத பிரேத பிரமதனாய நமஹ.
இந்த மந்திரத்தை கூறுவதால் எல்லாவித உடல் உபாதைகள், விஷக்கடி, விஷஜுரங்கள் ஆகியவை நீங்கும்.
ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பশ্চিமமுகே கருடாய சகல விஷஹரணாய நமஹ.
இந்த மந்திரத்தை பாராயணம் செய்வதால் தரித்திரம் நீங்கி செல்வம் பெருகும்.
ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உத்தரமுகே ஆதிவராகாய சகல சம்பத்கராய நமஹ.
இந்த மந்திரத்தை கூறி வருவதால் ஜன வசீகரணம், வாக்கு பலிதம், கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும்.
ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய சகல ஜன வசீகரணாய நமஹ.
இந்த ஸ்லோகத்தை கூறுவதால் நினைத்த காரியம் அனைத்தும் இனிதே நிறைவேறும்.
அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் பிரபோ ராமதூத மகாப்ராஜ்ஞ மம காரியம் ச சாதய.
இந்த மந்திரத்தை கூறுவதால் சகல கலைகளிலும் தேர்ச்சி கிடைக்கும். மேலும் நினைவாற்றல் அதிகரிக்கும்.
புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத்.
இந்த மந்திரத்தை கூறுவதால் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும்.
ஓம் வருணோ வாயுகதிமான் வாயு கௌபேரைஸ்வர ரவிச்சந்திர குஜ சௌம்யோ குரு காவ்யோ சனைஸ்வர ராகுகேதுர் மருத்தோ தாதானா ஹர்தா சமீரஜாஹ.
இந்த மந்திரத்தை கூறுவதால் எதிரிகளால் ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும்.
ஓம் ஜகத்ராதோ ஜகத்நாதோ ஜகதீசோ ஜனீஸ்வர ஜகத்பிதா ஹரிஸ்ரீசோ கருடஸ்மய பஞ்சனஹ.
இந்த மந்திரத்தை கூறுவதால் கடன் தொல்லையிலிருந்து சீக்கிரமாக விடுபடலாம். ஓம் ருணதைரிய ஹர சூக்ஷ்ம ஸ்தூல சர்வகத புமான் அபஸ்மார ஹரஸ்மர்த்தரு ஸ்ருதிர்காதா ஸ்மிருதிர்மனு. இந்த மந்திரத்தை கூறுவதால் தாமதமாகும் திருமணம் விரைவில் நடைபெறும். ஓம் காத்யாயனி மகாமாயே மகாயோகின்யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிம் மே குருதே நமஹ. வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும் பொழுது இந்த மந்திரத்தை பாராயணம் செய்தால் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றியடையும். ஓம் அபராஜித பிங்காட்ச நமஸ்தே ராம பூஜித பிரஸ்தானஞ்ச கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. இந்த மந்திரத்தை பாராயணம் செய்வதால்
எல்லா விதமான விஷ சம்பந்தப்பட்ட நோய்களும் நீங்கும். ஓம் ஹ்ரீம் பশ্চিமமுகே வீரகருடாய பஞ்சமுகி வீர ஹனுமதே மம் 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 சகல விசஹரணாய நமஹ. இந்த மந்திரத்தை ஜபிப்பதால் சகல செல்வங்களும் பெற முடியும். ஓம் ஹ்ரீம் உத்தரமுகே ஆதிவராகாய பஞ்சமுகி அனுமதே லம் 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 சகல சம்பத்கராய நமஹ. இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபிப்பதால் பகைவர்களின் பயம் நீங்கும். கிருஷ்ணவர்ணி பிருகத்ரூபி பிருகத்தண்டி மகத்மயி தேவி தேவி மகாதேவி மம சத்ரூன் விநாசய. இந்த ஒரே பதிவுல உங்களுக்காக இந்த இவ்வளவு மந்திரங்களை கூறப்பட்டிருக்கு. கட்டாயம் நாளைய தினம் உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவோ, உங்களுடைய தேவை எதுவோ, அந்த தேவைக்கான மந்திரத்தை குறைந்தது 18 முறை ஜபம் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக ஹனுமான் அருள் புரிவார்ங்கிற கருத்தோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனடையட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.